உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
சேரன்மகாதேவி, டிசம்பர் 20. சட்டம் மேதை அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். பாராளுமன்ற கூட்டத்தில் அம்பேத்கரை பேசுவது பேஷன் ஆகிவிட்டது. அம்பேத்கர் என்பதற்கு பதில் கடவுளை பெயரைச் சொன்னால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என சட்டமேதை அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பதிவிட்ட ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேரை ஒன்றிய செயலாளர் மாதவன் தலைமையில் சேரன்மகாதேவி பஸ் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணைச் செயலாளர் கரிசல் மு. சுரேஷ் கண்டன பேருரை, சட்டமன்ற தொகுதி செயலாளர் அழகேசன், இளஞ்சிறுத்தை மாவட்ட துணை செயலாளர் குமரேசன், சேரை நகர செயலாளர் பக்கீர், பத்தமடை நகர செயலாளர் நடராஜன், பத்தமடை மகளிர் அணி தாட்சாயினி, திராவிட கழக ஒன்றிய செயலாளர் சேகர், திராவிட கழக வீரை நகர செயலாளர் கருணாநிதி, PSP மாவட்ட பொருளாளர் சிவராஜ், சேரை VCK மகளிர் அணி மான்விழி, மதிமுக ஒன்றிய செயலாளர் குட்டி பாண்டியன், மதிமுக மாவட்ட துணை அமைப்பாளர் ஜெய் கணேஷ், மலுக்காமலி, ராஜேஷ், காங்கிரஸ் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆனி செல்வராஜ் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பதவி விலகு, பதவி விலகு. இந்துத்துவ கும்பலே பதவி விலகு. வெளியேறு, வெளியேறு. நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு. வெளியேறு, வெளியேறு. நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாசிச கும்பலை கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை இழிவு செய்த, இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். உள்துறை அமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. இந்தியாவின் அரசியலமைப்பை எழுதிய அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவே பதவி விலகு. இந்தியா என்பதை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. மோடி அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தூக்கிடு, தூக்கிடு. அமித்ஷாவை தூக்கிடு, பதவியில் இருந்து தூக்கிடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பதவி விலகிடு.
அரசியலமைப்பு சட்டத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கின்ற வகையில் மத்தியனுடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சட்டப்படி பதவியேற்றுக் கொண்டது. அதன்படி நடக்காமல் அவர் அம்பேத்கர் பெயரையே உச்சரிக்க வேண்டாம் என்று நினைக்கும் அவர் அம்பேத்கர் அவர்களின் அரசியல் சட்டப்படி உறுதிமொழி எடுத்து அவர் ஏற்றுக்கொண்ட பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். அரசியல் சட்டத்தை ஏற்காத உங்களுக்கு அந்த பதவி தேவையில்லை. அம்பேத்கர் அவர்களின் அரசியலமைப்பு சட்டப்படிதான் இன்று இந்தியா ஒரு நாடாளுமன்றத்தை உருவாக்கி ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் தான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை நடத்தி வருகிறீர்கள். அம்பேத்கரவே மதிக்காத உங்களுக்கு அம்பேத்கருடைய சட்டம் மட்டும் தேவைப்படுகிறது. அதனால் நீங்கள் அனைத்து பாராளுமன்றத்தினுடைய அனைத்து பாஜகவுடைய உறுப்பினர்களும் அந்த அரசமைப்பு சட்டப்படி உறுதிமொழி எடுத்துக் கொண்டீர்கள். அதனால் அனைவரும் பதவி விலக வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்றத்திலே சட்டப்படி அம்பேத்கர் எழுதிய சட்டப்படி பதவியேற்று அந்த பதவியில் இருந்து கொண்டு அந்த சட்டத்தையே எரிக்க நினைக்கும் இந்த பாசிச கும்பலை வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வன்மையாக கண்டிக்கிறோம். அம்பேத்கர் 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 என்று சொல்லி அம்பேத்கரை சொல்லுவதை விட நீங்கள் ஆண்டவரை சொன்னால் சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்கிறார். எங்களுக்கு அம்பேத்கர் தான் கடவுள், நாங்கள் அம்பேத்கரை தான் வழிபடுவோம் என்று எல்லாரும் பதவியேற்ற எம்பிக்கள் எல்லாம் அந்த பதவியேற்றதை மறந்து பாசிச கும்பலுக்கு துணை போகிறார்கள். ஆகவே பதவி விலக வேண்டும், அமித்ஷா பதவி விலக வேண்டும். பாசிச கும்பல்கள் எல்லாம் இனி தேவையற்ற வாதங்களை வைக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் இந்திய சட்டப்படி, நீங்கள் அம்பேத்கருடைய சட்டப்படி, அம்பேத்கர் எழுதிய சட்டப்படி பதவியேற்ற நீங்கள் அதன்படியே நடக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்பது இந்த கண்டனத்தினுடைய முக்கிய கொள்கை. ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
தொகுதி செயலாளர் மற்றும் மக்கள் நல இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் சிவராஜன் கண்டனத்தை
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம். அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்திலே அம்பேத்கர் அம்பேத்கர் என்பதை இப்போது ஒரு பேசர் ஆகிவிட்டது என்று கூறுகிறார். ஆனால் அம்பேத்கருடைய சட்டப்படிதான் அவர் உறுதிமொழி எடுத்துள்ளார். அவர் ஒரு கொலைகாரர். அவர் கோத்ரா ரயில் விபத்தில் 40 பேர்களை கொலை செய்யப்பட்டவர். அவர் ஒரு தேடப்பட்ட குற்றவாளியாக இருந்தவர், ஓடி ஒளிந்தவர். அவரை கண்டிப்பாக கைது செய்ய வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. ஜெய் பீம்.
ஊராட்சி மன்றத்தினுடைய கவுன்சிலர், காங்கிரஸ் கட்சியினுடைய கவுன்சிலர் அக்கா ஆனியக்கா அவர்களுக்கு கண்டனத்தை பதிவு செய்ய.
கூடியிருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆனதில்லை, வரலாறு ஆனவர்கள் எல்லாம் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற கொள்கை நோக்கோடு வாழ்ந்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த 14 பேர் கொண்ட குழுவில அவர் ஒருத்தர் தான் பின்வாங்காம அந்த அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல தைரியமா நின்று பேசுறோம் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கருடைய அந்த சட்டம் விதிமுறைகள் தான். இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் இல்லை என்றால் இந்தியா இல்லை, இந்தியா என்றால் அம்பேத்கர் தான், அம்பேத்கர் என்றால் இந்தியா தான். அதனால இந்த உள்துறை அமைச்சர் மோடி அவர்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாக பேசிவிட்டார். அவர் கண்டிப்பாக பதவி விலக வேண்டும். பிஜேபி என்ற அரசை இனிமேல் இந்த மண்ணில் கால் ஊன்ற கூடாது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் உழைத்து அடுத்த தடவை நம்ம காங்கிரஸை மேலே கொண்டு வர வேண்டும். அனைவரும் இன்னைக்கு உலக மனிதநேய சமாதான தினம். இந்த தினத்துல இங்க வந்திருக்க அனைவரும் ஒன்றாக இருந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம வந்து இந்த இந்துத்துவாவையும் இந்த சங்கிகளையும் இந்த மண்ணை விட்டு விரட்டும் வரை அனைவரும் ஒன்றாக போராடி அண்ணல் அம்பேத்கரின் பெயரை நிலைநாட்டுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த எனக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை செதுக்கி எடுத்த சிற்பி மனித கடவுள் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் கொச்சைப்படுத்திய அவரை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்ட சிற்பி அண்ணல் அம்பேத்கர் பற்றி அமித்ஷா உள்துறை அமைச்சர், விளங்காத அமைச்சர், உருப்படாத அமைச்சர். இவர் இந்த இந்தியா நாட்டிலே எந்த தலைவருமாலும் கைது செய்யப்பட முடியாத தலைவர் அண்ணல் அம்பேத்கர். உலக தலைவர்களிலே கல்வியாளரும் அம்பேத்கர். அவரை பற்றி பேச அருகதையோ ஏதோ ஒண்ணுமே கிடையாத ஒரு முட்டா பேத்தா உள்துறை அமைச்சர். அவரை வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். ஜெய் பீம்.
புரட்சியாளர் அம்பேத்கர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒன்றிய அரசினுடைய மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர், கோத்ரா ரயில் விபத்து தேடப்படும் குற்றவாளியாக கருதப்பட்ட அமித்ஷா அவர்களின் அந்த வாய்க்கு வந்தபடியாக புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லி அதை கடவுளை வழிபட்டிருந்தால் புண்ணியம் கிடைக்கும் சொன்ன அந்த அமித்ஷாவை விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று கோரி வாய்ப்பு நன்றி கூறி
கண்டன உரை.
இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த இந்தியாவின் சட்டங்களை வடிவமைக்க எத்தனையோ செல்வந்தர்கள், எத்தனையோ கல்வியாளர்கள் முயற்சி செய்தும் அதில் அவர்கள் தோல்வியுற்று இறுதியாக புரட்சியாளர் அம்பேத்கர் தலைமையிலான ஒரு குழுவை அமைத்து அவர் இந்த சட்டத்தை வடிவமைத்தார். குழுவில் இருந்த அனைவருமே ஒத்துழைக்காமல் ஓடிய பிறகும் தான் 2 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி அழகான ஒரு இந்தியாவை வடிவமைப்பதற்காக சட்டம் எழுதி, இந்த மண்ணில் அனைவரும் சமம் என்பதை உறுதி செய்வதற்காக ஒரு சட்டம் எழுதி, அந்த சட்டத்தின் மூலமாக தான் நாம் இன்று வரை இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்கிறோம். அனைவரும் சமம், சமத்துவம் சமத்துவம் என்பதை நிலைநாட்டியதே இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான். அதற்கு முன்னர், இந்த அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னர் இந்தியாவில் ஆங்கிலேயர்களும் பார்ப்பனர்களும், அதாவது ஐயர்களும் மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும் என்று இருந்ததை இந்த மண்ணில் 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்களிக்கலாம் என இந்த மண்ணில இப்ப நம்ம பேசும்போது சுத்தி இருந்த கேட்கிற அனைவருக்கும் ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஓட்டு போடுற உரிமையே நம்மளுக்கு இல்லாம இருந்தோம். அது மட்டுமல்ல, மின்சாரம் என்பதும் செல்வந்தர்களுக்கும் அதாவது ஃபேக்டரிகளுக்கும் தான் மின்சாரம் என்பது இருந்தது. ஆனால் அதை இந்த மண்ணில் ஏழை எளிய மக்களுக்கும் மின்சாரம், நமது வீட்டில் மின்சாரம் இருந்து விளக்குகள் எரிவதற்கு காரணமாக இருந்தவரும் மின்சார சட்டம் மூலம் இதை வலியுறுத்தி பெரிய பெரிய ஃபேக்டரியில இருந்து அவங்ககிட்ட இருந்து அதிகமான மின்சார தொகையை தொகையாக பெற்று அதை ஏழை எளிய மக்களுக்காக வழங்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். நம்ம வீட்டுல விளக்கு எரியுதுன்னா அதுக்கு காரணமும் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். இப்படி இந்த மண்ணில் பல புரட்சிகளை செய்தவரும் ஏதோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமே அம்பேத்கர் உழைத்தது போல நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இன்று அம்பேத்கரை இழிவு செய்யும் விதமாக நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேசுவதற்கு பதிலாக கடவுளை பேசியிருந்தால் நீங்க சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று ஒரு மூடத்தனமாக முட்டாள்தனமாக பேசிய ஒரு மத்திய அமைச்சர், அவர் மத்திய அமைச்சராக இருப்பதற்கு காரணமே புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அவர் எழுதிய சட்டத்தின் மூலமாகத்தான் பிற்படுத்தப்பட்டவர்களும் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வந்தார்கள். அதற்கு முன்னாரே ஒன்லி பிராமின் ஐயர்கள் மட்டுமே ஆட்சியில் இருந்து கொண்டிருந்த காலத்தை மாற்றி இன்று அமித்ஷாவும் மோடியும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு காரணமே புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அவர் எழுதிய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படிதான் இவர்கள் பதவியேற்றார்கள். ஆனால் இப்போ வக்கிர புத்தியோடு இன்னும் அம்பேத்கர் சிந்தனையாளர்களை ஒடுக்குகிற விதமாக அமித்ஷா செயல்பட்டு வருகிறார். வன்மையாக கண்டிக்கிறோம். நாடெங்கிலும் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் என்ற கோஷம் இந்தியா முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எந்த மூலையில் திரும்பினாலும் அம்பேத்கர் கோஷம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நாங்களும் 3 தினங்களாக விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் எங்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அமித்ஷா பதவி விலகு வரை எங்களது போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். மேலும் நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகம் எங்கும் சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதற்கு அவர்களுக்கு எங்களது நன்றியை கூறிக்கொள்கிறோம். மேலும் இந்த அமித்ஷா அம்பேத்கரை இழிவுபடுத்த நாளிலிருந்து தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து அனைத்து கட்சியை ஒருங்கிணைத்து போராடி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது போராட்டங்கள் இன்னும் தமிழ்நாட்டிலேயே சேரன்மாதேவி மட்டுமல்ல அனைத்து இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் என்கின்ற கோஷம் அம்பேத்கருக்கு மறு உயிர் கொடுக்கிற அளவுக்கு இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆங்காரம் முடிச்ச கும்பலோ இன்று வரை சற்றும் மன்னிப்பு கேட்கிற நிலைமைக்கு அவர்கள் வரவில்லை. மன்னிப்பு கேட்கும் வரை, பதவி விலகும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிஜேபி கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாஜக கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சங்கிகளை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மைனாரிட்டி பாஜகவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மைனாரிட்டி பாஜகவே மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.